வணக்கம், இது கோவை ஜீவஜோதி கலை தொடர்பகம் பெருமையுடன் வழங்கும் மாதா தொலைக்காட்சியின் அறம் செய். வணக்கம் அன்பான நேயர்களே. கடந்த வாரங்களில் நல்ல ஒரு தலைப்பு mental health, மனநலம் சார்ந்த நிறைய விஷயங்களை பற்றி பேசுவதற்கும் குறிப்பாக அதை புரிந்து கொள்வதற்கும் ஒரு முயற்சியாக இந்த நிகழ்ச்சியை நாங்கள் அமைச்சிருந்தோம். அந்த வகையில் போன வாரம் இதனுடைய ஆரம்ப நிலை எப்படிலாம் இருந்துச்சு, என்னென்னலாம் பேசணும் அப்படின்றத ஒரு சின்ன ரீகேப் பார்த்துட்டு வந்துடலாமா? மனநலம் இதுக்கும் உடம்புக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்குன்னு ஏதாவது நினைக்கிறீங்களா? நீங்கள் ஏதாவது ஃபீல் பண்ணுறீங்களா?
ரெண்டுமே பேலன்ஸ்டாக இருந்தால் தான் நம்ம வந்து ஒரு ஹெல்தி ஹியூமன் பீயிங் அப்படின்னு சொல்ல முடியும்.
அந்த மன அழுத்தம் இங்கே போனது வந்து நம்மளுக்கு உடம்புக்கு பாதிப்பு வந்துடும்.
அப்நார்மல் குழந்தை நார்மல் குழந்தைகளோட சேர்ந்து படிக்க வைக்கும்போது கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க.
ஆனா கண்டிப்பா அந்த குழந்தையோட ஒருத்தவங்க தனியா ஒரு டீச்சர் அவங்க பக்கத்துல இருக்கணும்.
ஆனால் parents சைடில் அந்த அக்செப்டன்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கு.
அதுக்கு வந்து நம்ம நிறையா வந்து Education கொடுக்க வேண்டியிருக்கு அந்த parents க்கு.
ரீகேப் பார்த்து முடிச்சிட்டோம். போன வாரம் என்ன பேசணுன்றது நமக்கு நல்லா தெளிவாக தெரிஞ்சது, புரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? ஸோ இப்போ தொடர்ந்து வரப்போகிற வாரங்களில் நாம் இனி என்னென்னலாம் கற்றுக்க போகிறோம், என்னென்னலாம் தெரிஞ்சுக்க போகிறோம், என்னென்னலாம் பகிர்ந்து கொள்ள போகிறோம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம் வாங்க. மேல் ஃபோர் எல்லாம் கவனிச்சுட்டு இருந்தீங்களா? நீங்கள் சொன்ன ஆரம்பத்தில் சொன்ன ஒரு வார்த்தைக்கே நான் திருப்பி வரேன். நார்மலாக இருப்பாங்க இவங்க, அப்நார்மலாக இருப்பான்னு சொன்னீங்கல்ல. இப்போ நீங்கள் எல்லாம் என்ன சைல்டு தெரியலீங்களே. நீங்கள்லாம் சொல்கிறத கேட்டால் எங்களுக்கு இப்போ ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்குது. எங்களுக்கு நானே யாருன்னே புரியாமல் இருக்கிறோமே, அப்படியே தான் இருக்குது அவங்களுக்கு. Are you normal? நீங்கள் நார்மலாக இருக்கீங்களா? ரியலி?
அவன் நோன்றா.
யார் நோன்னது?
அவன் நோ.
மைக்கை கொடு அக்கா கிட்ட. பெரிய அக்கா சொல்லுங்க.
அடிக்கடி எனக்கு ரொம்ப கோபம் வருது.
போடா. ஏன் கோவம் வருது?
சும்மா இவ ஏதாச்சும் பண்ணாலே எனக்கு ரொம்ப கோபம் வருது. போட்டு பட்டு பட்டுன்னு போட்டு அடிச்சிருவேன்.
அவ அடிச்சிடறாள் உன்னை?
அவ என்னை ரொம்ப தொந்தரவு பண்ணிட்டே இருந்தானா போட்டு அடிப்பேன்.
நீ அடிச்சிருவ, டென்ஷன் ஆகி போய் அடிச்சிருவ.
ரொம்ப கோபம் வருது எனக்கு.
உனக்கு என்ன ஆகும் அப்ப?
அப்ப நானும் திருப்பி அடிப்பேன்.
அதானே, அதை அடிச்சா திருப்பி அடிக்கிறது தானே. இதான் ஏன் எங்களுக்கு காலங்காலமாக நாங்கள் கற்றுக்கிட்டது. ஓகே, இப்போ அவளுக்கு கோவம் அதிகமாக வருது அப்படின்னு அவள் இன்னைக்கு பாரு அழகாக பாரு. இன்னைக்கு இன்னைக்கு கேட்ட வித விதத்துலேருந்து சம்திங் நார்மலாக இருக்கிறவங்களுக்கு கோபம் இருக்காது, கம்மியாக இருக்கும். கோபப்படாமல் இருக்கவே முடியாது. பட் எனக்கு அதிகமாக வருது, அந்த வார்த்தை அழகாக யூஸ் பண்ண. எனக்கு கோபம் அதிகமாக வருது, நான் கோபமாக இருக்கிறேன் அப்படின்றது வேற, ஆனால் கோபம் அதிகமாக வருது அப்படின்றது அவ அழகாக. அது மாதிரி ஏதாவது
என்னன்னே தெரியாமல் அப்படியே ரொம்ப சேடாக சைலண்ட்டு சிரிச்சிட்டே இருப்போம், திடீர்னு
சைலண்ட் மோட் ஆயிடு, சைலண்ட் மோட்ல போயிடுது, வைப்ரேஷன் மோடு போகுது.
சிரிச்சிட்ருப்போம், திடீர்னு ஸ்டாப் ஆயிரும் அந்த லாஃபிங்.
ஆ ஓ குட். இதெல்லாம் உங்களுக்கு இருக்கு இல்லையா? ஏன்னே தெரியலல்ல.
தெரியல.
ஓகே குட், சூப்பர். வாங்க.
எமோஷன்ஸ் எல்லாத்துக்குமே அடிக்கடி சேஞ்ச் ஆகும். அதே மாதிரி நம்ம நல்லா தான் இருப்போம், திடீர்னு எதுக்கு கோவப்படுறோம்னு தெரியாது, எதுக்கு சிரிக்கிறோம்னு தெரியாது. அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக எமோஷன்ஸ் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும்.
ஸ்வை ஸ்வைனு ஸ்விங்கிங் நல்லா தாங்க நானே இருந்தேன், ஏன் இப்போ நம்ம கோவப்பட்டோம் என்ன அப்படின்ன மாதிரி இல்லை.
அதுக்கப்புறம் எதுக்கு கோவப்பட்டோன்னே மறந்துடுவோம். அப்புறம் ஏன் கோவப்பட்டேன்னு கேட்டால் எதுக்கு கோவப்பட்டு தெரியலங்க.
யாரு நானா? நானா கோவப்பட்டேன் அப்படின்ற மாதிரி. குட், சூப்பர். சொல்லுக்கண்ணா. வேணாம் வேணாம், நம்ம பத்தி யார்கிட்டையும் சொல்ல வேண்டாம், ரகசியம் ரகசியமாவே இருக்கட்டும். அப்படியா? ஓகே. யா,
நம்ம பாட்டுக்கு பாட்டு பாடிட்டுருப்போம். ஆனால் சம்டைம்ஸ் மற்றவங்க வந்து கேட்பாங்க, என்ன நீ பாட்டுக்கு பாட்டு பாடிட்டுருக்க, யாருமே அங்கே இல்லை, நீ மட்டும் ஏன் பாட்டு பாடிட்டுருக்க அப்படி அந்த மாதிரி கேட்பாங்க.
நீ ஒரு லூசா லூசா பாட்டு பாடுற அப்படி இல்லை, அது ஒரு மாதிரி இருக்கு.
ம் ஆமாம், அது ஒரு மாதிரியாக இருக்கும்.
ஏன் அப்படி அடிக்கடி பாட்டு பாட தோணுது உங்களுக்கு?
தெரியல, அது
அப்ப யார் இருப்பா பக்கத்துல?
யாருமே இருக்க மாட்டாங்க.
யாருமே இல்லாம தனியா இருக்கும்போது தனியா இருக்கும்போது பாட்டு பாடணும்னு தோணுதா?
ம்
ஆமாவா? என்ன பாட்டு பாடுவீங்க?
நார்மலாக டிவோஷ்னல் சாங்ஸ் தான் நான் பாடுவேன்.
ஆண்டவரே என்னை பிடிச்சிக்கிங்கண்ணா,
நான் நார்மலாகவே நான் ஜீசஸ் சாங்ஸ் மட்டும்தான் பாடுவேன்.
அதுதான் பாடுவீங்க, வேற எதுவும் பாட மாட்டீங்க. So very good, super, no problem. Okay, வேற?
சும்மாவே ஏதாச்சும் பேசிகிட்டு இருக்கும்போது ரொம்ப அக்கா, என் அக்கா இருக்காங்க, அவங்க கூட சண்டை போடும்போது ரொம்ப கோவப்படுவோம். திடீர்னு கோவப்பட்டு அடிச்சிடுவேன், அவளும் அடிச்சிடுவா. அப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டிருப்போம். அப்புறம் அம்மா வந்து சமாதானப்படுத்திட்டு இருப்பாங்க. ஸோ ஸ்கூல்லேயும் அப்படி தான், சில டைம் ஃப்ரெண்ட்ஸ் கூட படிச்சுட்டு இருக்கும்போது திடீர்னு கோவம் வந்துச்சுன்னா கத்திடுவோம். அதுக்கப்புறம் ஏன் கோவப்பட்டோன்னு எனக்கே கொஞ்சம் நேரம் கழிச்சு, அதுவும் அங்கே தோணாது, வீட்டுக்கு வந்து நைட்டு தூங்கிட்டு இருக்கும்போது தான் ஐயோ தூங்க தூக்கம் வராமல் அச்சோ நான் அவட்ட அப்படி பேசியிருக்க கூடாதோ, இப்படி பேசியிருக்க கூடாதோன்னு தோணும்.
சரி, வெரி குட். பேசிகிட்டு இருக்கும்போது தானே கோவம் வந்துச்சு. ஏன்னா அக்காட்ட பேசிகிட்டு இருக்கும்போது தான் கோவம் வந்துச்சு. அப்போ என்ன விஷயத்தை பேசும்போது உங்களுக்கு கோவம் வருது?
சும்மா ஸ்கூல் நடக்கிறது எல்லாமே சும்மா என்ன நடந்தாலும் சும்மா பேசிகிட்டு இருப்போம்.
சும்மா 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 எல்லாமே சும்மா தான்.
ஆ
ஆ ஓகே.
பேசிகிட்டு இருக்கும்போது ஏதாச்சும்
இல்லை, எந்த வார்த்தை அவன் எது சொல்கிறதுல உனக்கு கோவம் வருது?
அவள் சும்மா விளையாட்டுக்கு ஏதாச்சும் சொல்லி சும்மா ஏதாச்சும் சொல்லி திட்டுவா.
சும்மா சொல்லுவா.
ஏதாச்சும் அனிமல்ஸ் பேர் ஏதாச்சும் சொல்லி திட்டுவா. நான் தான், நான் இல்லை நீ தான் அது அப்படின்னு சொல்லி திடீர்னு கோவப்பட்டு லைட்டாக சண்டை வந்துடும்.
யா யா குட். அவள் உன்னை டீஸ் பண்ணுறா இல்லையா?
ஆ அந்த மாதிரி.
அப்போ டீஸ் பண்ணும்போது உனக்கு கோவம் வருது உன்னை.
ஆ
ஸ்கூலில்
ஸ்கூலில் ஏதாச்சும் கோ ஸ்கூலில் அந்த அளவுக்கு கோவம் வராட்டியும் வீட்டில் அக்கா சின்னதாக அந்த மாதிரி கொஞ்சம் டீஸ் பண்ணாலும் எனக்கு கோவம் வந்துடும். அப்புறம் நான் க கத்துவேன், அவள் கத்துவா, அப்புறம் சண்டை போட்டுட்ருப்போம்.
சும்மா டீஸ் பண்ணாலா எப்படி?
சும்மா டீஸ் பண்ணுறது.
சும்மா டீஸ் பண்ணும்போது உனக்கு சும்மாவே கோவம் வந்துடுது, சும்மா இருக்க முடியல உன்னால.
ஆமாம், கோவம் வந்துடும்.
குட். கொடுங்க அக்காட்ட கொடுங்க இங்க.
இப்போது நான் வந்து ஏதோ ஒரு பொருள் எடுக்கிறேன்னா எனக்கு தங்கச்சி இருக்கா, அவள் வந்து கேட்பா. அப்போ கேட்கும்போது எங்கள் ரெண்டு பேர் கூட சண்டை வரும். அப்போ எங்கள் அம்மா வந்து தீக்கு சேர்க்கும் போது எனக்கு எப்படி தோணுன்னா, எங்கள் அம்மாவுக்கு அவளை மட்டும்தான் பிடிக்கும், என்னைய பிடிக்காது.
அப்படின்னு தோணும். அப்போ எங்கள் அம்மா கிட்டே போய் சொல்லுவேன், உனக்கு அவளை தானே பிடிக்கும், என்னை பிடிக்காதா அப்படின்னு சொல்லும்போது எங்கள் அம்மா சில டைம் வந்து சும்மா காமெடிக்கு வந்து ஆமாம் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு வந்து ரொம்ப கோவம் வரும். என் தங்கச்சியை வந்து அவ கூட பேச மாட்டேன். அந்த மாதிரி ரொம்ப நேரம்
கோவம் வருமா இல்லை வேற வேற என்ன நினைப்ப நீ? நினைப்ப அந்த நேரத்தில் என்ன நினைப்ப? அம்மா அப்படி சொல்கிறாங்களே, ஏ அவளை தாண்டி எனக்கு பிடிக்கும், உன்னை பிடிக்காது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல.
நான் நான் அப்படி நினைக்க மாட்டேன். பட் எங்கள் அம்மா மேலே இருக்க கோவத்தை வந்து என் தங்கச்சி கிட்ட நான் பேசாமல் இருப்பேன். அவள் ஏதாவது என்கிட்ட பாசமாக வருவா, நான் என்கிட்ட வராத அப்படின்னு சொல்லிடுவேன்.
சூப்பர், கை தட்டுங்க உங்களுக்கு. குட், வெரி ஓப்பனா இல்லை, வெரி ஓப்பனாக பேசியிருக்கீங்க. அப்படியே இந்த லைனில் அவங்களுக்குள்ளார ஆக்சுவலாக வந்து இதெல்லாம் அந்த பிரச்சனையேனே தெரியாமல் ஒரு ஒரு இதாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்களே டாக்டர், what you?
அவங்க ஃபஸ்ட்டு ஸ்டெப் அப்படிங்கிற mental health பொறுத்த அளவுக்கு it's okay not to be okay அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு நம்ம புரிஞ்சுக்கணும். நமக்கு பரவாயில்ல, நான் நல்லா இல்லை, எனக்கு கஷ்டமாக இருக்குது, எனக்கு முடியல, எனக்கு எதுக்கு கோவம், இது எல்லாமே ஓகே பரவாயில்ல, அப்படி இருந்தால் என்ன, அது என்ன அப்படின்னு நம்ம போய் ஒரு கொஸ்டின் கேட்டோ அதுக்கு நம்ம போய் ஹெல்ப் எடுக்கணும் அப்படிங்கிறத தான் நம்ம ஃபர்ஸ்ட் யோசிக்கிறோம். So it's okay not to be okay. இந்த ஃபர்ஸ்ட் பார்ட் நம்ம கிட்ஸை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். அப்போ தான் அவங்க ஹெல்ப்புக்கு வருவாங்க. ஸ்கூலுக்குள்ளேயே கவுன்சிலர்ஸ் இருக்காங்க, ஸ்கூலுக்குள்ளேயே you have help. So first நீங்கள் அது புரிஞ்சுக்கிட்டா மட் மட்டும் தான் if you understand it only நீங்கள் வந்து ஹெல்ப் எடுப்பீங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டெப் அது. ரெண்டாவது, ரொம்ப அதிகமாக கோவம் வருது, ரொம்ப அதிகமாக பயம் வருது, ரொம்ப அதிகமாக எனக்கு யாரை பார்த்தாலும் பிடிக்க மாட்டேங்குது, இது எல்லாமேங்கிறது நம்ம கண்டிப்பாக யார்கிட்ட போய் பேசலாமான்னு யோசிச்சிருக்கீங்களா இதுக்கு முன்னாடி? அது அப்படிதான் இருக்கும் அப்படின்னு வச்சுக்கிட்டீங்களா? என்ன நினைச்சீங்க?
அது சும்மா தானே அப்படி நினச்சிட்டிங்களா? எல்லாருக்கும் வருது, எனக்கும் வருது, அப்படி தானே?
நான் அப்படி கோவப்படும் போது எங்கள் அம்மாஸ் வந்து என் அம்மாவும் என் அக்காவும் சேர்ந்துட்டு என்னை திட்டுவாங்க, இப்படி சும்மா சும்மா சிறு சிறுன்னு உழுகாத அப்படி சொல்லும்போது நான் ரொம்ப நான் தான் ரொம்ப கோவப்படுறேனோ, நான் தான் ரொம்ப இது பண்ணுறேனோன்னு எனக்கே தோணும்.
இல்லை அதை வேறு யார்கிட்ட போய் பேசியிருக்கீங்களான்னு கேட்குறாங்க டாக்டர். டாக்டர் என்ன எனக்கு எனக்கு மட்டும் அதிகமாக கோவம் வர்ற மாதிரி இருக்கு, எனக்கு எதாவது ஏன் வருது அப்படிங்கிற கேள்வி கேட்டிருக்கீங்களா?
ஆ என் ஃப்ரெண்டு கிட்ட கேட்டிருக்கேன். நான் நான் என்ன இப்படி ஓவராக பண்ணுறேனா அந்த மாதிரி நான் என் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லியிருக்கேன்.
அவங்க அவங்க எம்பிபிஎஸ் டாக்டர் அவங்க?
இல்லை, என் classmate.
இல்லை இல்லை, okay okay class okay okay.
So குழந்தைங்க ஃபர்ஸ்ட் என்ன புரிஞ்சுக்கணும்னா, கண்டிப்பாக உங்களுக்கு parents தவிர ஃப்ரெண்ட்ஸை தவிர கண்டிப்பாக ஸ்கூலுக்குள்ளேயே கவுன்சிலர்ஸ் இருக்காங்க, கண்டிப்பாக உங்களுக்கு டீச்சர்ஸ்லேயே கண்டிப்பாக ஸ்பெஷலைஸ்ட் பீப்புள் இருப்பாங்க. உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது டவுட்ஸ் இருந்தால், எனக்கு கஷ்டமாக இருக்குது, எனக்கு முடியல, எனக்கு ரொம்ப சேடாக இருக்குது. சேட்னஸ்ங்கிறது சேடும் டிப்ரெஷனும் ரெண்டு டிஃப்ரெண்ட் திங்ஸ். சேட்னா என்ன, ரொம்ப சோகமாக இருக்கிறது, ஓகேங்களா? ஸோ நம்ம ரெண்டு வாரத்துக்கு மேலே எனக்கு ரொம்ப சோகமாகவே இருக்குது, எனக்கு ரெண்டு வாரத்துக்கு மேலே எனக்கு இன்னும் சாப்பிட தோணல, எனக்கு தூக்கம் இல்லை, எனக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக நீங்கள் போய் ஒரு கவுன்சிலரோ டாக்டரோ கண்டிப்பாக நீங்கள் பார்க்கணும். அந்த ஹெல்ப்புங்கிறது கண்டிப்பாக நீங்கள் எடுக்கணும். அண்ட் உங்கள் சைட்லேருந்து நீங்கள் ஃபர்ஸ்ட்டு போனீங்கன்னா அதுக்கப்புறம் parents எப்படி வர வைக்கிறதுங்கிறது ஒரு டீம் பார்த்துப்பாங்க. பட் நீங்கள் கண்டிப்பாக போய் யார்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுங்க. ஏன்னா உங்கள் ஃப்ரெண்டு கிட்ட பேசினா அவங்களுக்கு ஆன்சர் தெரியாது இல்லையா? எஸ் ஆர் நோ, அவங்க அப்படியா அப்படியேன்னு சொல்லிடுவாங்க. ஸோ சம்டைம்ஸ் parents உக்கு தெரியலாம், தெரியாமையும் இருக்கலாம். அதனால கண்டிப்பாக நீங்கள் ஸ்கூல் கவுன்சிலர்ஸோ teachers ஓ யார்கிட்ட போய் இதை பற்றி பேசுனீங்கன்னா அவங்க உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பெட்டராக கைட் பண்ணுவாங்க.
குழந்தைங்க எவ்வளோ மனசுலேருந்து இவ்வளோ பேசுனாங்க இல்லைங்களா? ஓகே, இதில் உங்கள் குழந்தைங்க இருக்காங்களா? இருக்காங்களா? ஏ இவ்வளோ பேசுறீங்க நீ அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறீங்களா நீங்கள்? உங்கள்கிட்ட சொல்லுனாங்களா இது வரைக்கும்? இப்போ இந்த விஷயத்த உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்களா?
ஆக்சுவலி எங்கிட்ட ஷேர் பண்ணதில்ல. பட் ஆனால் எனக்கு நல்லா தெரியுது, அவள் டீனேஜ் வந்ததுலேருந்தே இப்படி ரொம்ப கோவப்படுறா, எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுறா. நம்ம நார்மலாக படி, விளையாடு, கொஞ்ச நேரம் விளையாடு, கொஞ்சம் ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் பண்ணு, நார்மலாக இந்த மாதிரி தான் சொல்கிறோம், ஜென்ரல் திங்ஸ் தான் சொன்னாலும் கோவம் வந்துடுது. பயங்கர கோவம், இதுதான் கோவம்ன்ட்டு இல்லை, அப்படி பயங்கரமாக கோவம் வந்து திருப்பி நம்மளை கத்துறாங்க. அவங்க கத்துறது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு கத்துறது தெரியுது, இல்லை தெரியுதா இல்லையான்னு தெரியல. அப்புறம் நம்மளை வந்து ஏன் மம்மி இப்படி கோவப்பட்டு என் மேலே கத்துறீங்கன்னு எங்களை திருப்பி கொஸ்டின் பண்ணுறது. அப்போது இது என்ன எனக்கும் நிறைய தடவை சொல்லியிருக்கு, எனக்கும் தெரி தோணியிருக்கு கவுன்சிலிங் போய் போய் போயிட்டு வாணியா அப்படி, ஐ மீன் குழந்தைகிட்ட சொல்லியிருப்பேன். ஆனால் அந்த கவுன்சிலிங் போகும்போது சம்டைம்ஸ் அவளுக்கு ஒவ்வொரு குழந்தை ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. சம்டைம்ஸ் இவ ரெண்டு பேரும் மூணு பேருன்னு சேர்ந்து போகும்போது அவங்க ஜென்ரலாக கவுன்சிலிங் கொடுத்து அனுப்பிடுறாங்க. ஆக்சுவலி இவளுக்கு ப்ராப்ளம்ன்றது இவ ப்ராப்ளம் சொல்லி கவுன்சிலிங் கொடுத்தா இவளுக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும்னு எனக்கு அப்போ தோணுச்சு.
ஓ, இண்டிவிஜுவல் அட்டென்ஷனை இண்டிவிஜுவலாக ஓ நீங்கள் இப்போ நீங்கள் நீங்கள் சொன்னீங்களா நம்ம குரூப்பாக கூட்டிகிட்டு போய் பார்த்தீங்களா இப்படி ஒரு பிரச்சனைன்னு நினச்சி நம்ம பண்ணால் இவங்க இப்படி ஒரு இதை கொண்டு வந்து பண்ணுறாங்க.
இண்டிவிஜுவல் அட்டென்ஷன் தேவை.
இல்ல, அவங்க அக்செப்ட் பண்றாங்க இல்லையா? ஏன்னா இவ பிஹேவியர் வந்து இப்படி இருக்கு. எல்லா parents உம் அதை அக்செப்ட் பண்ண
எல்லாருக்குமே அது அந்த
இல்லை, நாங்கள் parents நாங்கெல்லாம் பேசிப்போம்.
அக்செப்ட் பண்ண மாட்டாங்க.
என் பொண்ணு ரொம்ப கோவப்படுறா அப்படின்னா, நீங்கள் என்னங்க சொல்கிறீங்க, இங்கேயும் அதே தான் நடக்குது, எதுவுமே பேச விடுறதில்ல, கோவத்தில் கடைசியில் நான் நல்லா போட்டு அடிச்சிடுறேன் அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. வேற வழியே இல்லாத போது அவங்கள அந்த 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 படிக்கிறதோ இல்லை ஹோம்ஒர்க் பண்ணுறதோ இல்லை ஏதாவது சொல்கிறத கேட்க வைக்கிறதுக்கோ அவங்க வேற வழி இல்லாமல் அடிக்க வேண்டியதாயிருது அப்படி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த அடித்தா கூட அவங்களுக்கு அந்த ஏன் அடித்தாங்கன்னு உணர்றதுக்கு அந்த இனி அந்த ஸ்ட்ரென்த் இல்லை, அவங்களுக்கு அந்த மென்டல் பவர் இல்லை. அவன் ஏன் அடிச்சிங்கன்னு திருப்பி எச்சா கோவப்பட்டு அந்த parents கிட்ட திருப்பி சண்டைக்கு தான் போகிறாங்களே தவிர, ஏன் இந்த மாதிரி நம்ம பண்ணோன்னு உணர்றதுக்கான அவங்க வயசு இனி வரல. அதனால எங்களுக்கு இந்த டீனேஜ் வந்ததுலேருந்து ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஒவ்வொரு குழந்தை ஒவ்வொரு மாதிரின்னு சொல்லுவாங்க. ஒரு சில குழந்தைங்க நம்ம சொன்னாலும் கேட்டுக்குவாங்க, ஒரு சில குழந்தைங்க நம்ம சொன்னாலும் கேட்கறது இல்லை. அப்படின்ற பட்சத்தில் ரொம்ப ஸ்ட்ரகிளாக இருக்குது. வீட்டுக்குள்ளே ஒரே சத்தம் தான் எப்போ பார்த்தாலும்.
நீங்கள் கொஞ்சம் சத்தம் போட, அவங்க சத்தம் போட.
நம்ம வந்து படி, ஹோம்ஒர்க் பண்ணு, இல்லாட்டி parents கூப்பிடுவாங்க, நீயும் கரெக்டாக பண்ணணும். கடைசி நேரத்தில் படிக்கிறதுக்கு பதிலாக டே பை டே கொஞ்சம் கொஞ்சம் படிச்சுட்டேன்னா ஆ ஏற்றுக்க மாட்டேன்றாங்க.
இது சொல்கிறீங்க, அவங்க அதை ஏற்றுக்கிறத கற்றுறாங்க. வேறு ஏதாவது இருக்குங்களா? இது மாதிரி ஷேர் பண்ணியிருக்காங்களா? இல்லை நீங்கள் கவனிச்சிருக்கீங்களா, பார்த்துருக்கீங்களா?
இப்போ பாப்பா சொன்னது வந்து குட்டி பாப்பா இருக்கா, ஷேர் பண்ண சொல்லும்போது அட்லாஸ்ட் நான் நான் சொல்லுவேன், அவ சின்ன புள்ள, நீ கொடுத்துரு, உள்ள அவ புரியாம அடம் பிடிச்சிட்டு இருக்கா, நீ கொடுத்துரு அப்படின்னு. ஆனா அவ இவ்வளோ இந்த அளவுக்கு அதை பத்தி ஃபீல் பண்ணுவான்னு எனக்கு கண்டிப்பா தெரியல.
ஏன்னா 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 உங்களுக்கு அதுதான் குழந்தையா தெரிஞ்சிருக்கிறாங்கல்ல.
பட் நான் அவகிட்ட இல்ல நான் அவகிட்டயே பேசியிருக்கேன். லைக் அவளுக்கு கொடுத்ததுக்கு அப்புறம் தனியா கூப்பிட்டு கூட பேசியிருக்கேன். சரி நீ அவளுக்கு கொடுத்துட்ட, குட் கேர்ள். ஆனா இவ வந்து அந்த பாப்பா கிட்ட நான் வந்து இப்ப பேசக்கூடாது, அம்மா அவ்வளவுதான் அன்பு பண்றாங்க, லைக் she loves you. நான் தனியாவே அவகிட்ட சொல்லியிருக்கேன், லைக் சரி நீ பண்ணது good, I am happy with what you have done அப்படிங்கிறது. ஆனா இந்த அளவுக்கு அவ வந்து ஃபீல் பண்ணுவான்னு எனக்கு தெரியல.
டாக்டர் மேடம் அவங்க பேசினப்ப ஒரு வார்த்தை சொன்னாங்க, எனக்கு என் குழந்தை ஒரு மாதிரி ஒரு நார்மலாக இல்லை, ஏதோ ஒரு விதத்தில் அக்ரெசிவ் அதிகமாக இருக்குது, இது வந்து போய் பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கும் பொழுது இந்த பியர் குரூப் மாதிரி இந்த பியர் பேரண்ட் குரூப் இருக்குல்ல, என் வீட்லேயும் அப்படி தான் இருக்குது, அட எங்கே மட்டும்னா இங்கே எங்கே தான் அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி இது பொதுமையாக ஆக்கி ஒருவேளை இப்படி இதனால தான் வெளியே வராமல் இருக்கிறாங்களோ parents, இல்லை என்ன அதுக்கு பண்ணணும்?
இப்போ நீங்கள் வந்து கோபம் வருது, சேட் ஆகுது அப்படின்னு சொல்கிறீங்க. அதெல்லாம் வந்து நார்மல் ஹியூமன் எமோஷன்ஸ், அதாவது எல்லாருக்குமே இருக்கும். இப்போ நான் எனக்கே வந்து சப்போஸ் ஏதாவது நம்ம நினச்சது நடக்கலைன்னா நம்ம வருத்தப்படுவோம், இல்லை நம்ம நினச்ச மாதிரி நம்ம குழந்தைங்க ஏதாவது செய்யலைன்னா கோபம் வரும். அதெல்லாம் நார்மல் இமோஷன். அது வந்து மென்டல் இல்னஸ் கிடையாது, அதாவது அது ஒரு நோய் கிடையாது. ஆனால் எப்போ நம்ம வந்து அது ஒரு நோய் அப்படின்னு சொல்கிறோமோ, அதுவும் குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய சோகமோ அவங்களுடைய இமோஷன்ஸோ வந்து அவங்களுடைய ஃபங்க்ஷனிங்கை பாதிக்கப்படும் போது, அதாவது தூக்கம் தூக்கம் சரியாக இல்லாமல் இருக்கிறது, சரியாக சாப்பிடாமல் இருக்கிறது, ஸ்கூலுக்கு சரியாக நான் போக மாட்டேன்னு சொல்கிறது, நான் வந்து ஸ்கூ என்னால் போக முடியாது, எனக்கு படிக்க முடியல, அதாவது நல்லா படிச்சுட்டு இருக்கிற குழந்தை திடீர்னு வந்து எனக்கு படிக்க முடியல, என்னால் கான்சென்ட்ரேட் பண்ண முடியலன்னு சொன்னாலோ, இல்லை அடிக்கடி சண்டை போட்டுகிட்டே இருந்தாலோ, வீட்டில் இருக்கவங்க கூடயோ இல்லை அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு கூடயோ, அதாவது அவங்களுடைய நார்மல் பர்சனாலிட்டியிலிருந்து மாறி அது அவங்களுடைய day to day activities day to day activities நம்ம குழந்தைங்கள் என்னன்னு சொல்கிறோம், ஸ்கூல் தான் முக்கியமாக. அவங்க ஸ்கூலை பாதித்து அவங்க ரிலேஷன்ஷிப்ஸை பாதிச்சதுன்னா அப்போ தான் வந்து அது ஒரு மென் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, சீரியஸான பிரச்சனை இருக்குது, நம்ம கவுன்சிலிங் போகணும், இல்லை வந்து டாக்டர்கிட்ட. நீங்கள் சாதாரணமாக நீங்கள் உங்கள் டீச்சர்கிட்ட பேசலாம். ஃபஸ்ட்டு கால் வந்து அவங்களோட டீச்சர்கிட்ட பேசலாம், இந்த மாதிரி இருக்குது என்னோடய குழந்தைக்கு, நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு அவங்க உங்களை கைட் பண்ணலாம். அவங்க கவுன்சிலர் ஸ்கூல் கவுன்சிலரை பாருங்கன்னு சொல்லலாம். இல்லை இது வந்து அது அதை விட கொஞ்சம் ஜாஸ்தியான பிரச்சனை மாதிரி இருக்குது, அவங்க ஸ்கூல் கவுன்சிலர் பார்த்துட்டு நீங்கள் டாக்டரை போய் பாருங்கள், இல்லை சைக்காலஜிஸ்ட் போய் பாருங்கன்னு அவங்க கைட் பண்ணலாம். ஆனால் ஃபஸ்ட்டு போர்ட் ஆஃப் கால் வந்து நீங்கள் யாராவது கிட்ட அதை பற்றி பேசணும்.
தெரிஞ்சுக்கிறதுக்காக. அவங்க சொல்லலாம், இல்லை இல்லை இது சாதாரணமாக teenagers க்கு வர கோபம் தான், நிறைய சொன்னீங்க நீங்கள், இந்த டீனேஜர் ஆனதுலேருந்து கோபம் ஜாஸ்தி ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. அதை பற்றி வந்து டாக்டர் ஷில்பா இதுக்கு முன்னாடி ப்ரோக்ராம் எல்லாம் பண்ணியிருக்காங்க. நான் அதை பற்றி நான் பெருசாக பேசலை. இப்போது ஒரே ஒரு விஷயம் மாத்திரம் என்ன சொல்லணுன்னா, எல்லாருமே சொன்னீங்க ம் கோபம் வந்தால் அடிக்கிறோம், அடித்தாலும் அவங்க வந்து கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. என்னுடைய தொழிலில் என்னுடைய ட்ரைனிங்கில் வந்து அடிக்கிறது வந்து ஒரு சொல்யூஷன் கிடையாது, சரிங்களா? அதை வந்து நம்ம நெகட்டிவ் டிசிப்ளின்னு சொல்லுவோம். அடிக்கிறதுனால குழந்தைங்க வந்து திருந்த மாட்டாங்க. நான் சொல்கிறேன், நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. சப்போஸ் நான் அடித்தங்காட்டினா திருந்தினாங்கன்னா என்கிட்ட வந்து சொல்லுங்கள், சரியா? அடிக்கிறதுனால குழந்தைங்க திருந்த மாட்டாங்க. அதுக்கு வேறு விதமான வழிமுறையெல்லாம் இருக்குது. அதுக்கு பேர் பாசிட்டிவ் டிசிப்ளின்னு சொல்லுவோம். அதனால் அடிக்கிறது வந்து உறவு முறைகளை வந்து கெடுத்துரும். அதாவது உங்களுக்கும் உங்களுக்கு குழந்தைகளுக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப்பை வந்து அது வந்து பாதிக்கும். அடிக்கிறது is not a solution. அடிக்கிறது வந்து என்னன்னா நம்ம கோவத்தை வெளிப்படுத்துகிறோம் அடிக்கிறதுனால, அது வந்து ஒரு தீர்வு கிடையாது. அதனால் குழந்தைங்க வந்து மாறுவாங்கன்னு நினைக்கிறதும் வந்து அது கரெக்டான இது கிடையாது, திங்கிங் கிடையாது, சரிங்களா? அதனால் mental health அப்படிங்கிறது ஆரோக்கியம், மன ஆரோக்கியம். மன ஆரோக்கியம் தான் முக்கியம். மன ஆரோக்கியம் இல்லாதப்போ வந்து மென்டல் இல்னஸ் நோயின்னு சொல்கிறோம். மன ஆரோக்கியத்தை நம்ம குழந்தைங்களுக்கு வந்து எப்படி நம்ம ஃபாஸ்டர் பண்ணணும், எப்படி அதை வந்து அதிகப்படுத்தணுங்கிறது வந்து நிறைய வழிமுறைகள் இருக்குது. நல்ல சாப்பாடு, அதாவது ஆரோக்கியமான சாப்பாடு சாப்பிட்றது, எக்ஸசைஸ் ரெகுலராக ஃபிசிக்கல் எக்ஸசைஸ். ஃபிசிக்கல் எக்ஸசைஸ்னால் ஜிம்மில் போய் தான் எக்ஸசைஸ் பண்ணணும்னு இல்லை, ஓடி ஆடி விளையாடுறது, மற்ற குழந்தைங்க கூட சேர்ந்து விளையாடுறது, போர்ட் கேம்ஸ் விளையாடுறது, நல்ல உறக்கம், அதாவது நேரத்துக்கு படுத்து நேரத்துக்கு எந்திரிக்கிறது. நிறைய குழந்தைங்க இப்போ வந்து சரியாக தூங்குறது கிடையாது, சரிங்களா? அதெல்லாம் வந்து பாசிட்டிவ் mental health அப்படின்னு சொல்லுவோம். இது இந்த மாதிரி உறக்கம், நல்ல ஆரோக்கியமான உணவு, எக்ஸசைஸ் மூணு ரொம்ப முக்கியம். குழந்தைகளுக்கு மாத்திரமில்லை, பெரியவங்களுக்கும் தான், சரிங்களா? அது வந்து their positive mental health strategies. அதே மாதிரி மற்றவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, ஹாபீஸ் வச்சுக்கிறது, விளையாடுறது, ஸ்போர்ட்ஸோ இல்லை வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, அதெல்லாம் ரொம்ப முக்கியம். அதெல்லாம் நம்ம தடுக்கக்கூடாது. அது அவங்களோட மன வளர்ச்சிக்கு வந்து அதெல்லாம் ரொம்ப முக்கியம், சரிங்களா? இந்த மாதிரி நம்ம எல்லாருமே பேரண்ட்ஸும் அவங்க மென்டல் ஹெல்த்தை பார்த்துக்கிட்டு குழந்தைகளோட மென்டல் ஹெல்த்தையும் வந்து ஃபாஸ்டர் பண்ணாங்கன்னா பிரச்சனைகளை வந்து தவிர்க்கலாம். So prevention is better than க்யூர்னு சொல்லுவோம், சரிங்களா? இதெல்லாம் நீங்கள் பண்ணினீங்கன்னா குழந்தைகளும் ஆரோக்கியமாக அவங்களுடைய அவங்க என்ன சாதிக்கணுமோ, அவங்களால என்ன சாதிக்க முடியுமோ அதை செய்வாங்க. அவங்கள சா அவங்களால முடியாததை நம்ம சாதிக்கணும்னு நம்ம எதிர்பார்க்கறதும் வந்து கரெக்ட் கிடையாது.
Thank you doctor, thank you. ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. உடல் ஆரோக்கியத்தை மட்டுமே நாம் பார்த்துட்டு இருந்தோம், பேசிகிட்டு இருந்தோம், அதுதான் முக்கியம் அப்படின்றத நம்ம நினச்சிட்டு இருந்தோம். இந்த நேரத்தில் அழகாக ஒரு வார்த்தையை இப்போ நம்ம இந்த இடத்துல ஃப்ளோரில் கொடுத்துருக்காங்க, மன ஆரோக்கியம், அதுதான் mental health. நம்ம தொடர்ந்து வரப்போகிற வாரங்களில் அதை பற்றி இன்னும் கொஞ்சம் ப்ரீஃபாக இன்னும் அதிகமாக நம்ம அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். எது எந்த வகையில் நம்மளுடைய மன ஆரோக்கியத்தை மேம்படுத்துவது, அதுக்கு என்னென்னலாம் விஷயங்கள் இருக்குது, ப்ராக்டிக்கலாக என்ன பண்ணலாம், ஆக்டிவிட்டி இருக்குது, சின்ன சின்ன ட்ராமாஸ் இருக்குது, இது மாதிரி நிறைய விஷயங்களை வந்து இப்போ நம்ம வந்து டிசைன் பண்ணியிருக்கிறோம் இந்த நிகழ்ச்சியில். அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். அன்பான நேயர்களே, நமது நிலையத்திற்கு வந்து மிக அழகான முறையில் தனது கருத்தை வழங்கிய ஒரு மூத்த அனுபவமிக்க ஒரு சிறந்த உளவியல் மருத்துவர், ஒரு பெரிய நிறுவனத்தை நிறுவி அதன் வழியாக நிறைய ஒரு விழிப்புணர்வை, அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த mental health, இன்னும் நிறைய விஷயங்களை குழந்தைகள் மத்தியில் வந்து கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கிறாங்க. நிச்சயமாக நம்ம நிலையத்திற்கு வந்தது நமக்கு ஒரு பெருமை தான். அந்த பெருமை இந்த இடத்துல இங்கே நிகழ்வது அது காரணம், அதை யார் செஞ்சா அப்படின்னா நிச்சயமாக நம்ம டாக்டர். அவங்களுக்கு ஒரு ஒரு அவ்வளோ ஒரு பூரிப்பு, தனது ஆசிரியரை தனது ஒரு முன்னோடியை இங்கே அழைத்து அவர்களை பெருமைப்படுத்தணும், அவங்கள இந்த நிகழ்ச்சி கொண்டு வந்து இந்த உலகம் முழுத அவங்கள பார்க்காத உலகம் கிடையாது, இருந்தாலும் நம்ம மாதா தொலைக்காட்சி உலகம் பார்க்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப சிறப்பாக சிரமப்படுத்தி எனக்கெல்லாம் போன வாரத்துலேயே போனேன், எங்கள் டாக்டர் வராங்க, எங்கள் டாக்டர் வராங்க, எங்கள் டாக்டர் வராங்க அப்படின்னு சொல்லி அவ்வளோ ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட வந்திருந்து அவர்கள் பேசுவதை அப்படியே மகிழ்ச்சியாக திருப்பி ஒரு கிளாஸில் உட்காந்து பார்த்துட்டு இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலில் இருந்தாங்க டாக்டர். ஸோ நான் அவங்கள வந்து இந்த நேரத்தில் இந்த நிகழ்ச்சியை அவங்களுக்கு ஒரு thanks பண்ணி வழி அனுப்புறதை காட்டிலும் டாக்டர் அந்த வார்த்தை சொன்னாதான் அது வந்து சிறப்பாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். So over to doctor.
இல்லை, ஆக்சுவலாக டாக்டர் போர்பாய் மேம் தான் என்ன இந்த ஒரு ஃபீல்டுக்குள்ளே இன்ட்ரடியூஸ் பண்ணதே. ஒரு டென் இயர்ஸ் பேக் கேட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நான் இதில் இருப்பேனா, இது படிச்சிருப்பேனாங்கிறது எனக்கு டவுட் தான். ஒரு கொஸ்டினோட போனேன் மேம் கிட்ட, ஒரு டாக், அவங்களோட ஃபர்ஸ்ட் ஒரு டாக் கேட்டேன் நான். அந்த ஒரு அவங்க சொன்ன ஒரு அந்த ஆன்சர் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப என்னடா இது எனக்கு புதுசாக இருக்குதே அப்படிங்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டு தான் அதுக்கப்புறம் மேம் கிட்ட, மேம் அந்த கோர்ஸ் எதாவது பண்ணுறீங்களா, படிக்க முடியுமான்னு கேட்டுட்டு தான் மேம் நாங்கள் பண்ணுறோம், கண்டிப்பாக நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி நான் ஃபர்ஸ்ட் பேட்ச் மேமோட ஃபர்ஸ்ட் பேட்சோட student post graduate certificate in child mental health பண்ணேன். அப்போலேருந்து எங்களோட ஜேர்னி ஸ்டார்ட் ஆச்சு மேமோட. அதுக்கப்புறம் மேமோட என்ஜிஓலையும் நான் இப்போ அவங்க என்ஜிஓலையும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். சிக்ஸ் இயர்ஸ் அவங்க என்ஜிஓலையும் இருக்கேன். நான் அடிக்கடி சொல்கிற பாத்வேஸ் த்ரைவ் கரிக்குலம்ங்கிறது என்ஜிஓலேருந்து வழியாக பண்ண கரிக்குலம். அதோட ஆக்டிவிட்டீஸ் நாங்கள் நிறைய இங்கே நம்ம அறம் செயல யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ மேமுக்கு தான் thanks சொல்லணும் அந்த கரிக்குலம் நம்ம இங்கே யூஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காகவும். If I am here today as a child adolescent specialist, uh, completely goes to ma'am. So ma'am, thank you very much.
Thank you Shilpa.
என்னோட நாலேஜ்ங்கிறது it's not only எனக்கு மட்டும், நீங்க சொல்ற உங்களோட ட்ரீம்ங்கிறது எல்லாருக்கும் போகணும். ஸோ மாதா டிவி, கோவை ஜீவஜோதி எல்லாருக்குமே ஒரு thanks. ஏன்னா இது எல்லாருமே நிறைய பேருக்கு ரீச் ஆகுது. ஸோ மேமோட ஒரு ட்ரீம்ங்கிறது நான் கொஞ்சம் அதை கற்றுக்கிட்டு we am able to go ஃபார்வர்டுங்கிறது கண்டிப்பாக கடவுளுக்கு நன்றி. மேமோட அந்த ஒரு எனக்கு ஸ்பெஷலைசேஷன் டீச் பண்ணது இது வரைக்குமே எதை டவுட்னாலும் கால் பண்ணி மேம் இப்படி இருக்கலாமோ, ஆ பண்ணலாம், இப்படி பண்ணலாம், அப்படி பண்ணலாம், எனக்கு அந்த ஃப்ரீடம் கொடுத்ததும் எனக்கு யோசிக்க விட்டதுக்கும் இது வரைக்கும் என்னால் பண்ண முடிஞ்சதுக்கும் கண்டிப்பாக அவங்களோட பேஸ்ங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டாக இருந்திருக்கு. So thank you very much for all the support ma'am in my field till today and I'm sure இதுக்கப்புறமாவும்.
Thank you thank you doctor thank you doctor thank you doctor.
It is my absolute pleasure Shilpa.
நம்முடைய மருத்துவர் பொற்பாவை அவர்கள் இப்பொழுது இந்த நிகழ்ச்சியில் நிறைய நல்ல விஷயங்களை பற்றி சொன்னாங்க. இன்னும் தொடர்ந்து நம்ம செய்ய போகிற நிறைய விஷயங்களுக்கு உறுதுணையாக இருப்போம் அப்படின்னு கூட சொல்லியிருக்கிறாங்க. ஸோ கோவை ஜீவஜோதி கலை தொடர்பு நிலையத்தினுடைய இயக்குனர் மற்றும் இருக்கிற அத்தனை அன்பு நண்பர்கள், அத்தனை பணியாளர்கள் எல்லோரும் சார்பாக டாக்டருக்கு ஒரு பெரிய நன்றி. இங்கே இங்கே நீங்களும் உங்கள் உங்கள் சார்பாகவும் குழந்தைகள் சார்பாகவும் ஒரு பெரிய நன்றி. Thank you doctor.
Thank you, thank you so much.
இன்னொரு முறை நீங்கள் இங்கே இந்தியாவெல்லாம் வந்தீங்கன்னா திருப்பியும் வந்து நீங்கள் மாதா டிவி நம்ம இந்த ஃப்ளோருக்கு நீங்கள் வரணும்.
கண்டிப்பாக.
So thank you thank you doctor thank you doctor.
Thank you for having me. Thank you.
அன்பான நேயர்களே, mental health, மனநலம் சார்ந்த விஷயங்களை ஆழமாக எல்லோரும் புரிந்து கொள்ளும் விதமாக, ரொம்ப முக்கியமாக என்னென்னா இதனுடைய புரிதல் தான் வந்து நாளைய சமுதாயமாக இருக்க இந்த குழந்தைங்களுடைய வளர்ப்பில் ரொம்ப முக்கிய பங்காற்ற போகுது. எஸ், நாம் எதெல்லாம் இது தேவையில்லாத விஷயம், இது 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 இதெல்லாம் அவசியம் இல்லைப்பா அப்படின்னு நினைக்கிற விஷயத்த நம்ம எப்படி அப்படியே கடந்து போயிடுறோம். இல்லை, அது சில விஷயங்களில் நம்ம முக்கியத்துவம் காட்டணும், அதை புரிஞ்சுக்கணும், சரியாக புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுல இன்றைக்கு நாங்கள் எடுத்திருக்கிற இந்த டாபிக் வந்து ரொம்ப உங்களை வந்து யோசிக்க வச்சுருக்கோம். இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்த அந்த பார்வை, இந்த mental health அப்படின்னு மென்டல் அப்படின்னு வார்த்தை கேட்டாலே நமக்கு இருந்த அந்த பார்வை எல்லாமே இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக மாறி இருக்கும் நாங்கள் நம்புகிறோம். ஆனால் இதோட இதை நம்ம முடிக்க போகிறதில்ல, இன்னும் நிறைய நிறைய பேச போகிறோம் வரும் வாரங்களில். அதனால் நீங்கள் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள், பார்க்க மறந்துடாதீங்க. ஒருவேளை இந்த நிகழ்ச்சி நீங்கள் இப்போ பார்க்க முடியலன்னா கவலைப்படாதீங்க. நம்ம ஜீவஜோதி கம்யூனிகேஷன் சென்டர் அவங்களுடைய யூடியூப் சேனலில் இந்த நிகழ்ச்சி பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கும். அதே சமயத்தில் மாதா தொலைக்காட்சியினுடைய யூடியூப் சேனல்லையும் இந்த எபிசோட்ஸ் எல்லாமே பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கு. நீங்கள் அதை பொறுமையாக பார்க்கலாம், அதை பகிர்ந்து கொள்ளலாம். தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்தை எல்லாத்துட்டையும் பகிர்றதுனா நம்மளுடைய பழக்கம். அதனால் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். மீண்டும் அடுத்த வாரம் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். இது கோவை ஜீவஜோதி கலை தொடர்பகம் பெருமையுடன் வழங்கும் மாதா தொலைக்காட்சியின் அறம் செய்.
அறம் செய், அறம் செய், அறம் செய், அறம் செய்.